இந்த குரூப் ஒன்ல இருந்து குரூப் டூக்கு நீங்க எடுக்க வேண்டிய பாடம் நான் வழக்கம் போல சொன்ன விஷயங்கள் தான். இந்த சப்ஜெக்ட்ஸ் மட்டும் படிங்க ப்ளீஸ். தமிழ் ஆர் ஆங்கிலம். ஏன்னா தோல்விகளிலிருந்து பாடமே கற்றுக்கொள்ளவில்லை எனில் அதுதான் உண்மையான தோல்வி. ஒவ்வொரு தேர்வு எழுதும் போது நமக்கு ஒரு வைராக்கியம் வரும். அந்த வைராக்கியத்தை யார் வந்து ஒரு உரமாக பயன்படுத்திக்கிறாங்களோ அவங்க வாழ்க்கையில வளர்றாங்க. அது டெஸ்ட்டை எழுதிட்டு தலையில கை வச்சுட்டு கூடாது. குரூப் ஃபோர் முடிஞ்சது, இப்போ குரூப் ஒன் முடியுது. அடுத்த குரூப் டூவையும் நம்ம வந்து மிஸ் பண்ணிடக்கூடாது, மனசுல நல்லா வச்சுக்கோங்க. ஸோ தமிழ் ஆறு ஆங்கிலத்துல ஒரு நைன்டி பிளஸ் ஸ்கோர் பண்ணுங்க. கணிதம் நீங்க வழக்கம் போல பாத்தீங்க, ரீசனிங் கொஸ்டினும் சில கொஸ்டின் கேட்கறாங்க. ஸோ வழக்கம் போல தனி வட்டி கூட்டு வட்டி கட்டாயமா இருக்கு, ஆட்கள் வேலை நாட்கள் இருக்கு. ஒரு சில பர்டிகுலர் சாப்டர் தான் ரிப்பீட்டடா கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் நிறைய கேட்கறாங்க, ஸ்கூல் புக் சம் கேட்கறாங்க, மாடல் சம் கேட்கறாங்க. ஸோ தொடர்ந்து பாக்குறவங்களுக்கு நிறைய கொஸ்டின் ரிப்பீட் ஆகிறத பார்க்க முடியும். ஸோ அதுல ஒரு டுவெண்ட்டி பிளஸ் கொஸ்டின். அதுக்கடுத்து சப்ஜெக்ட்ல பாலிட்டி, ஐஎன்எம், யூனிட் எயிட். ஓகேயா? ஸோ இப்போ இதெல்லாம் சேர்ந்து பார்த்தீங்கன்னா இதுல வந்து ஒரு எட்டுலேருந்து ஒரு பத்து கொஸ்டின், இதுல வந்து ஒரு பதினெட்டுலேருந்து இருபது கொஸ்டின், இதுல பாலிட்டியில் ஒரு பத்து கொஸ்டின் வச்சுக்கோங்களேன். இது மட்டுமே ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி கொஸ்டின்ஸ் வந்து. இது போக கரண்ட் அஃபேர்ஸ் நிச்சயமா ஒரு டென் டு ஃபிஃப்டீன் கொஸ்டின். இப்போலாம் கரண்ட் அஃபேர்ஸ் ட்ரெண்டில் இருக்கு. ஸோ அப்போ இது பார்க்கும்போது இதுவே நியர்லி என்ன ஆயிடும்னா ஒரு ஃபார்ட்டில இருந்து ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ் வந்துடும். ஸோ இது ஒரு ஒன் டென் பிளஸ், இது ஒரு ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி பிளஸ், நிச்சயமா ஒன் சிக்ஸ்டி பிளஸ் நம்மளால என்ன செய்ய முடியும், ஒன் ஃபிஃப்டி ஃபைவ்ல இருந்து ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ நாம கிட்டத்தட்ட இருபதாயிரத்துல வந்தோம் அப்படின்னா நாம டூ ஏ எழுதலாம். அதே நம்ம த்ரீ தௌசண்ட்ல வந்தா டூவும் எழுதலாம். ஸோ இந்த சப்ஜெக்ட்ஸ் மஸ்டா நீங்க எல்லாரும் படிங்க, ஃப்ரெஷ்ஷா படிக்கிறவங்க கூட. So polity, I N M, unit eight கம்பல்சரியா படிங்க, உங்களால போர்ஷனும் கவர் பண்ண முடியும். இது போக உங்களுக்கு பிடிச்ச பாடங்கள், book back question, fancy question, previous year question, ஏற்கனவே குரூப் ஃபோருக்கு படிச்சது, அதெல்லாம் நீங்க திருப்பி பார்த்துட்டு போனீங்கன்னா ஓகே. ஸோ ஓகே, இதுதான் நம்ம குரூப் டூக்கான ஸோ குரூப் டூக்கான சிம்பிள் பிளானர். இதுல இருந்து நம்ம கத்துக்கிட்ட பாடமும் இதுதான். ஸோ ஹாப்பியா எல்லாரும் படிங்க. வரக்கூடிய குரூப் டூ தேர்வுக்கு நம்மளும் நிறைய டெஸ்ட் சீரிஸ், நிறைய கிளாஸஸ்லாம் கொண்டு போறோம். அதை சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி முடிப்போம். ஸோ இப்போ இது மாணவர்கள் கேள்விக்கான பதில் இப்போ. ஸோ வாங்க என்னன்னு பார்க்கலாம். ஸோ கட் ஆஃப் ப்ரிடிக்ஷன் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நாளைக்கு நம்ம டீட்டெயில்டாக ஆன்சர் கீ வந்தோன்னா பார்ப்போம். நிச்சயமா ஒன் தேர்ட்டிக்கு மேலே தான் கட் ஆஃப் இருக்கும். ஒன் தேர்ட்டி ஒன் தேர்ட்டி ஃபைவ்க்கு மேலே தான் இருக்கும். பட் இன்னும் அதை பற்றி ஃபுல்லாக அனலைஸ் பண்ணல, நம்ம பார்த்துட்டு ஒரு வீடியோ போட சொல்லி. சரியா? மனதில் நிம்மதி இல்லை ஐயா. நிச்சயமா நிம்மதி அப்படிங்கிறது எப்படி மைண்ட் is every திங்னு சொல்லுவாங்க, நம்ம கையில தான் இருக்கு. ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே இப்போ கூட ஒருத்தர் அழகா ஸ்டேட்டஸ் வச்சிருந்தார், பார்த்துட்டு இருந்தேன். எந்த ஒரு பெயினாக இருந்தாலும் ஃபர்ஸ்ட் நிறைய அழுகிற மாதிரி இருக்கும். நல்லா மனசு விட்டு அழுதுட்டோம் அப்படின்னு சொன்னா அதுக்கு அடுத்து அழுது முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு நிதானம் வரும். அந்த நிதானத்துக்கு அப்புறம் கட்டாயமா வந்து ஒரு புன்னகை வரும். இதுவும் கடந்து போகும், அவ்வளோதான். ஆனால் பெயின் இருக்க தான் செய்யும். அதை நீ கடந்து வா, கடந்து வந்தால் தான் வாழ்க்கை. ஏன்னா நம்ம நம்மங்கிறவங்க தனி ஆள் கிடையாது, நம்மளை நம்பி நிறைய பேர் இருக்காங்க.
நிம்மதி வந்து நம்மளை தேடலை அப்படின்னு சொன்னா நம்ம நிம்மதியை தேடி அலைய வேண்டாம். நம்ம பாட்டு ஒர்க்கில் கான்சன்ட்ரேட் பண்ணுவோம், நிம்மதி தானா வரும் அப்படிம்பாங்க. அழகா சொல்லுவார்ல அப்துல் கலாம் ஐயா, வாழ்க்கையை பற்றி கனவு காணாதீர்கள், அது உங்க வாழ்க்கையை வந்து பாழாக்கும். உங்கள் வேலையை பற்றி நீங்க என்ன செய்ய, நீங்க வேலையை பாருங்க, அது உங்க வாழ்க்கையை அழகாக்கும்னு சொல்லுவாங்க. அதனால கனவு வந்து உங்களுடைய வேலையாக இருக்கட்டும், வேலையை சிறப்பாக பார்த்தா வாழ்க்கை அழகாயிரும். பெரும்பாலும் ஒரு பிரச்சனையை பத்தி யோசிச்சுட்டு இருக்காம அந்த பிரச்சனைக்கான தீர்வுக்கான செயல்பாட்டுல நம்ம இறங்கினாலே நம்ம மனசு வந்து தெளிவாயிடும். ஒர்க் பண்ண ஆரம்பிச்சாலே மனசு ரொம்ப புத்துணர்ச்சி ஆயிடும். அதனால நீங்க சொல்லுவாங்களே, நேரத்தை வீணாக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா அதுக்கு ஒரே ஒரு சொல்யூஷன் அந்த நேரத்தை பயன்படுத்துறது தான். அது போல நீங்க ஒரு செயல்ல இறங்குறது மூலமா உங்களுடைய மனசுக்கு நிம்மதி தேடிப்போங்க அப்படின்னு கேட்டுக்கிறேன். பாதை மாறாமல் இருக்க ஒரே வழி மனக்கட்டுப்பாடு தான், மனப்பயிற்சி தான். சென்ற இடத்தால் செலவிடா தீதொருகி நன்றின் பால் உய்ப்பது அறிவு. இந்த ஒரு குரலை மனசுல வச்சுக்கோ. சரியான வாழ்க்கை வாழ்றதுக்கு எவ்வளவு முயற்சி எடுக்க முடியுமோ எடு, விரும்பிய வாழ்க்கை பக்கம் போயிடாத. ஸோ அந்த சரியான வாழ்க்கை உனக்கு விரும்பிய வாழ்க்கையை அதுவா தேடி தரும். வாழ்த்துக்கள். நிச்சயம் group four cut off typist எல்லாம் அந்த one sixty five, one sixty eight, one seventy அந்த ரேஞ்சில் தான் நிச்சயமா இருக்கும். குழம்பிய மனம் தெளிவு பெற என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ ஒரு குழம்பிய மனசை தெளிவாக்குறதுக்கு என்ன பண்ணணும்? இப்போ ஒரு குழம்பிக்கிட்டு இருக்கிற மனம் அப்படியே ஒரு ஒரு கல்லை எறிகிறோம், அது கொஞ்சம் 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 கொஞ்சமா தெளிவாகும்ல. அது போலதான் நம்ம மனப்பயிற்சியும் ஸோ மனக்கட்டுப்பாடும் அதே போலதான். ஏதாவது நிறைய நல்ல விஷயங்களை நாமளா கமிட் ஆகிக்கிறது மூலமா கொஞ்சம் கொஞ்சமா அதை சரி பண்ணணும். அப்படிதான் அதை கொண்டு வர முடியும். ஸோ ஒரே நாள் நைட்ல ஆயிடாது. ஆனால் நிச்சயமா நம்ம அதுக்கான முயற்சிகள் எடுக்கும்போது சில பேர் அந்த குழப்பத்திலே இருக்கிறத விரும்புவாங்க. அவங்கள ஒன்றும் பண்ண முடியாது. ஆஹ் அதுவே அவங்களுக்கு சுகமாகவும் இருக்கும். இந்த குழப்பத்துல இருக்கிறதோ, இந்த வலியில இருக்கிறதோ, இந்த வேதனையில இருக்கிறதோ, இந்த கஷ்டத்துல இருக்கிறதோ சில பேர் சுகமா இருந்து அதுல இருந்து வரக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அவங்க வர்றது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆஹ் அவங்க கூட வந்து பாத்தீங்கன்னா நிச்சயமா அவங்க மன மைண்ட் is every thing வரணும்னு நினைச்சா அவங்க வந்துடுவாங்க. சில தவிர்க்க முடியாததை தாங்கி தான் ஆகணும். இதுதான் வாழ்க்கை. ஒரே ஒரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், எப்போதுமே மனசுல வச்சுக்கோங்க, தவிர்க்க முடியாததை தாங்கித்தான் ஆக வேண்டும். தவிர்க்க முடியாத சில விஷயங்கள் நிச்சயமா லைஃப்ல நடக்கும். அதை நம்ம தாங்கி தான் ஆகணும். அதையும் கடந்து வருவோம். நம்மை விட்டு யாரும் எங்கேயும் போயிட மாட்டாங்க, நம்ம கூட தான் இருப்பாங்க. ரொம்ப தூரத்துல இல்லை நமக்கான வாழ்க்கை நம்மிடம்தான் இருக்கிறது அப்படிங்கிற சிந்தனை நம்மளை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு. நிச்சயமா கோபத்தை கட்டுப்படுத்துவது எப்படி சொல்றாங்க நிறைய. நான் கூட நான் நினைப்பேன், ஒரு அருமையான ஒரு திருக்குறள் உண்டு. என்ன திருக்குறள்னா, ஓதி உணர்ந்தும் பிறரு குறைத்தும் தானடங்கா பேதையின் பேதையின் இல்னு ஒரு குறள் உண்டு. பிறருக்கு நம்ம அறிவுரைகள் நிறைய சொல்லியும் இல்லையா, நாம நல்லா படிச்சு கத்துக்கிட்டோம், பிறருக்கு எடுத்து சொல்லியும் நாம அந்த விஷயத்தை கடைபிடிக்கலன்னா அதை போல ஒரு முட்டாள் யார் இருப்பா இந்த உலகம்? அதை போல பேதையிலையும் பேதை, முட்டாளிலையும் வடிகட்டின முட்டாள் யார் இருப்பா அப்படின்னு வள்ளுவரே கேட்டாரு. அது போல நிறைய இடங்கள்ல நானே என்னுடைய கோபத்தை கட்டுப்படுத்த முடியாம வருத்தப்பட்டிருக்கேன். பட் நீங்க கட்டுப்படுத்துறது எப்படின்னு கேக்குறீங்க. ஸோ நான் பெரும்பாலும் கோபத்தை கட்டுப்படுத்துறது எப்படி எப்படி இருக்கும்னா, என்னைய நானே வந்து செல்ஃப் எவாலுவேட் பண்ணுவேன். ஸோ அப்படி எவாலுவேட் பண்ணும்போது நம்ம ஏன் கோவப்படுறோம்? ஒரு சரியான திட்டமிடுதல் இல்லாதனால தான் பெரும்பாலும் கோவப்படுற மாதிரி இருக்கும்.
சரியான புரிதல் இல்லாததால தான் கோவப்படுற மாதிரி இருக்கும். ஸோ எல்லாரையும் நம்ம ரசிக்காததால தான் கோவப்படுற மாதிரி இருக்கும். ஸோ எல்லாரும் நல்லவங்க தான், எல்லா சூழ்நிலையும் நல்லவங்க இல்லை அப்படிங்கிற சில ரூல்ஸை நம்ம வந்து அடாப்ட் பண்ணிக்கணும். சொல்லுவாங்களே, அஞ்சு விரலும் சேமா இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, அது போல மனிதர்கள் ஒவ்வொருத்தரும் பறவைகள் பலவிதம், ஒவ்வொன்றும் ஒரு விதம்ங்கிறது போல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. நாம தான் நம்ம என்ன செஞ்சுக்கணும், நாமள அவங்களுக்கு ஏத்த மாதிரி மாற்ற வேண்டாம். அவங்களுக்கு அவங்க மெச்சூரிட்டிங்கிறது என்னன்னா ஒரு விஷயத்த பல கோணங்கள்ல திங்க் பண்றதுதான் மெச்சூரிட்டி. ஸோ நாம ஒரு மெச்சூர்டா இருந்து ஒவ்வொருத்தருடைய நம்ம அதிகபட்சம் எதுல வருவோம், நம்மளுடைய வேலையை சரியா பார்க்கலன்னா ஒரு சில கோபங்கள் வரும், இல்ல மத்தவங்க சரியா நம்மகிட்ட நடந்துக்கலன்னா கோவம் வரும். அந்த கோபம் எதனால வருதுங்கிறத பார்க்கும்போது நிச்சயமா ஒரு திட்டமிடுதலும் புரிதலும் இருக்கும்போது நம்ம கோபத்தை குறைக்க முடியும். நிச்சயமா கோபத்தை கண்ட்ரோல் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அது. அதனால எந்த இப்ப நானே ரீசெண்ட் டேஸ்ல நிறைய கோவப்பட்டேன். அப்புறம் நானே என்னை எவாலுவேட் பண்ணி, பெரும்பாலும் நல்லவர்கள் கோவப்பட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்ச நேரம் கழிச்சு மன்னிப்பு கேட்டுடுவாங்க. அதுக்கு அந்த கோபப்படாமலே இருக்கலாம். என்னோட கருத்து. நிச்சயமா மன்னிப்பு கேட்டுடுவாங்க. அவங்க மனசாட்சி உறுத்திக்கிட்டே இருக்கும். ஒருவேளை அவங்க தப்பே பண்ணல, இன்னொருத்தங்க தான் தப்பு பண்ணிருக்காங்க, அதனால கோபப்பட்டா கூட அவசரப்பட்டு இப்படி கோவப்பட்டு பேசிட்டாமேன்னு சொல்லி மறுபடியும் கால் பண்ணி பேசுவாங்க, இல்ல நேர்ல பார்த்து பேசுவாங்க, மன்னிப்பு கேட்பாங்க. இதுக்கு பதிலாக நம்ம கோவப்படாமலே இருந்துடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. பெரும்பாலும் தள்ளி போடுங்க கோவப்படுறது. ஏதாவது கோவப்படுறதும் அப்படின்னா, சரி நே நேற்று கூட நான் பார்த்தேன் ஒருத்தர் கோவப்படுற மாதிரி வந்துச்சு, சரி இப்போ பேச வேண்டாம், ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு பேசுவோம், ஒரு அரை மணி நேரம் கழிச்சு பேசுவோம், இல்லைன்னா கொஞ்சம் நிதானமா பொறுமையா பேசுவோம், இல்லைன்னா அவங்க பேசுறதை முழுசா கேட்டுட்டு பதில் சொல்லுவோம். ஸோ இப்படி சின்ன சின்ன உத்திகளை கடைப்பிடிக்கிறது மூலமா அந்த கோபத்தை சரி பண்ணலாம். உங்க கூட சேர்ந்து நானும் ப்ராக்டிஸ் பண்ற நிலைமையில இன்னைக்கு இருக்கேன். ஏன்னா அது முக்கியம். எல்லாருக்கும் எல்லாம் சொல்லி கொடுத்துட்டு நம்ம எப்படி கடைப்பிடிக்கிறோம் அப்படிங்கிறது. ஸோ என்னோட மேனேஜ்மெண்ட்ல அப்படிங்கிறது சில நேரங்களில் அதை தவிர்க்க முடியாதா போயிடுது. நம்மளை திருத்திக்கணும் கட்டாயமா, இல்லையா? நெக்ஸ்ட் மேக்ஸ் மறுபடியும் ரிவிஷன் கிளாஸ் நான் அரேஞ்ச் பண்ணி தர சொல்றேன். காலேஜ் ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட் இந்த குரூப் டூ எக்ஸாம் அப்ளை பண்ண முடியாது. அவங்க ஏதாவது முடிச்சிருந்து கம்ப்ளீட் பண்ணியிருந்தா தான் நிச்சயமா பண்ண முடியும். ஸோ நிச்சயமா ஆன்லைன் பேட்சுக்கு கிளாஸஸ்ல ஏதாவது ஒரு ஒரு கிளாஸஸ் எடுக்கிற மாதிரி நான் வரையில ஒரு மோட்டிவேஷனோ இல்லை திருக்குறள் கிளாஸ் எடுக்கிறதுக்காகவும் வரேன். எப்போதும் சுறுசுறுப்பா என்னை நானே வச்சுக்கிறேன், அவ்வளவுதான். இப்போ நான் உதாரணத்துக்கு ஒரு ஒரு மணிக்கு நான் விழுப்புரத்துல வந்து எக்ஸாம் முடிச்சேன். முடிச்சுட்டு அங்கே ஒரு ஒன் ஹவர் ஒர்க் இருந்தது. ரெண்டு மணிக்கு தான் டிசைட் பண்ணேன், லைவ் போடலாமா, கடலூர்ல போய் போடலாமா, தென்காசியில போய் போடலாமா அப்படின்னு பார்த்தேன். ஸோ இப்போ மணி டூ ஓ கிளாக், ஒரு நைன் ஓ கிளாக் லைவ் சொன்னா செவன் செவன் ஹவர்ஸ்ல நான் வந்தே ஆகணும்னு எனக்கு நானே நான் என்ன செஞ்சுக்கிறேன், ஒரு ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். அப்போ நிச்சயமா இந்த ஏழு மணி நேரம் என்னுடைய டிராவல்ல நான் எங்கேயுமே நிற்கவே இல்லை. அங்கே விழுப்புரத்துல ஆரம்பிச்சு சங்கரன் கோயில் பக்கத்துல வந்து திருவேங்கடத்துல தான் ஒரு டீ சாப்பிட்டு ஒரு வடை சாப்பிட்டேன், அவ்வளவுதான். மத்தியானம் சாப்பிட கூட இல்லை. நேரா இங்க வந்து பத்து நிமிஷத்துல கிளம்பி உங்க முன்னாடி வந்து நிற்கிறேன். நமக்கு நாமே சிறிய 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 இலக்குகள் வச்சிருந்தா அந்த இலக்குகள் மற்றவங்களுக்கு பதில் சொல்றதா இருந்ததுன்னா நிச்சயமா நம்ம வந்து எப்போதுமே நம்மளை சுறுசுறுப்பா வச்சிருக்கிறோமோ இல்லையோ கமிட்டடாவாவது வச்சிருக்கோம். குரூப் ஒன் கட் ஆஃப் நிச்சயமா நாளைக்கு ப்ரிடிக்ட் பண்ணி சொல்லு. தீய எண்ணங்கள் வராமல் இருக்க ஒரே வழி நல்ல எண்ணங்களை அதிகமாக தேடுவதுதான். ஆமா, கட்டாயமா. இருள் தான் தீய எண்ணங்கள்னு வச்சுக்கோங்க, வெளிச்சம் தான் நல்ல எண்ணம். ஒரு தீபத்தை பொருத்திட்டோம் அப்படின்னு சொன்னா வெளிச்சம் கிடைச்சிடும், அவ்வளவுதான். நம்ம கையில தான் இருக்கு.
Very good. நிச்சயமா நல்லா படிங்க. கம்பராமாயணம் பார்ட் டூ வகுப்புகள் எடுப்போம். இந்த குரூப் டூக்கு நிச்சயமா என்னுடைய கிளாஸஸ் நிறைய இருக்கும், நிறைய ரிவிஷன் கிளாஸஸும் இருக்கும். நான் அதுக்கேற்ற முயற்சிகள் எடுத்துட்டு இருக்கேன். நிச்சயமா நம்ம வந்து வகுப்புகளில் நிறைய சந்திப்போம். இந்த குரூப் ஃபோர் தேர்வு, குரூப் ஒன் தேர்வு என்ன பாடம் கற்றுக் கொடுத்தது அப்படின்னு நல்ல ஆன்சர் பண்ணியிருக்கிறவங்க மெயின்ஸுக்கு ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருங்க. நல்ல ஆன்சர் பண்ணலைனாலும் குரூப் ஒன்று தான் உங்களுடைய எய்மா இருந்தாலும் மெயின்ஸுக்கு ப்ரிப்பேர் பண்ணுங்க. ஸோ குரூப் டூக்கு இதுல இருந்து எடுத்துக்கிட்ட பாடங்கள் என்னன்னா, வழக்கம் போல ஸ்கோர் பண்றதுக்கு என்ன சப்ஜெக்ட் வேணுமோ அதை மட்டும் நல்லா ஸ்ட்ராங் பண்ணிட்டு மற்ற சப்ஜெக்ட்ல பேசிக் மட்டும் தெரிஞ்சுட்டு எக்ஸாமை தைரியமா எதிர்கொள்ளுங்க. ஒவ்வொரு தேர்வும் நமக்கு ஒரு பாடம். அந்த பாடத்துல இருந்து ஏதாவது பாடம் கத்துக்கணும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. ஸோ மீண்டும் ஒரு நாள் நம்ம எல்லாரும் என்ன செய்யலாம்?